கிடைக்கிறது இல்லையா அந்த பாட்டியோட கையை பிடிச்சிட்டு இவர் பொறுமையா நடந்து போயிட்டு இருக்காரு போயிட்டு டாக்டர் பாக்குறாரு டாக்டர் கிட்ட கேக்குறாருங்க ஐயா ஐயா உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல ரொம்ப பயமா இருக்கு மூணு நாளா சாப்பிடல இவங்களை குணப்படுத்திட்டீங்க அப்படின்னாக்கா ரொம்ப புண்ணியமா இருக்கும் ஐயா அப்படின்றாரு அந்த டாக்டர் சொல்றாரு கவலைப்படாதீங்க குணப்படுத்திடுவோம்னு சொல்லிட்டு சொல்றாருங்க அதுக்கப்புறம் கூட்டு போய் செக் பண்றாங்க அவங்களுக்கு சுகரு கொலஸ்ட்ரால் பிபி எதுவுமே இல்லைங்க நார்மலா இருக்கிறாங்க அந்த டாக்டரும் செக் பண்ணிட்டு தாங்க சொல்றாரு அவங்க நார்மலா தான் இருக்காங்க கவலைப்படாதீங்க அவங்க ஒழுங்கா இல்லையா அதுக்காக நான் சத்து ஊசியும் போட்டு விடுறேன் அவங்கள கூட்டு போங்க சொல்லிட்டு பாட்டி அவருக்கும் ஒரு பாட்டிலு போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க ஏன் அவருக்கும் உடம்பு சரி இல்லையா இல்ல ஐயா நான் மூணு நாளா இல்லையா அதனால அந்த கிழவனும் மூணு நாளா சாப்பிடல அதுதான் சொல்றேன் அப்படின்னு டாக்டருக்கு ஒரு மாறி ஆயிடுச்சுங்க கொஞ்ச நேரம் அந்த தாத்தாவை பார்த்துட்டு ஏன் ஏன் இப்படி பண்றேன்னு சொல்லி கேட்க அந்த தாத்தா சொல்றாரு அவங்க இல்லாட்டி நான் என்னங்க பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாரு இந்த காதல் எந்த வயசுமே விட்டு வைக்க மாட்டேதில்ல